பித்ரு பட்சம் 2025 பித்ரு ஆசீர்வாதத்தால் 5 ராசிக்கு தொழில் விருத்தி, பண சேர்க்கை உண்டு. இந்த அமாவாசைக்கு முன் வரக்கூடிய 14 நாட்களும் மகாலய பட்சம் என அழைக்கப்படுகிறது. இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது அவசியம். இந்த காலத்தில் முன்னோர்களின் ஆசி நிரம்ப கிடைக்கூடிய ராசிகள் யார் என தெரிந்து கொள்வோம். மிதுனம். மிதுன ராசியினருக்கு பித்ருபட்சத்தில் வீடு, மனை போன்ற சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. முன்னோர்களின் ஆசியால் நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரும். உங்கள் வேலையில் எதிர்பார்த்த வெற்றி பெறலாம். தைரியம் அதிகரிக்கும் என்பதால் முடிவுகளை சிறப்பாக எடுப்பீர்கள். ஒரு வங்கியில் அல்லது நபரிடம் கடன் வாங்கும் முயற்சியில் இருப்பவர்களுக்கு அதன் விருப்பம் நிறைவேறும். தொழில், வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கடகம். கடக ராசியை சேர்ந்தவர்களின் பொருளாதார நிலை முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு, வெளியூர் செல்ல முயல்பவர்களுக்கு சாதக சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் வளர்ச்சியும் எதிர்பார்த்த வெற்றியும் கிடைக்கும். வேலை மாற்ற நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். விருப்பம் நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். கன்னி. கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு மன அழுத்தம் குறையும். வாழ்வில் முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். சமூகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். முன்னோர்களின் நல்லாசியால் உங்களின் பொருளாதார நிலை மேன்மை அடையும். குடும்ப பொறுப்புகள் சரியாக நிறைவேற்றி மகிழ்வீர்கள். உடல் மற்றும் மன ரீதியாக திடமாக உணர்வீர்கள். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். தனுசு ராசி. தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு பணம் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் அன்புக்குரியவர்களின் ஆதரவு மகிழ்ச்சியை தரும். உங்களின் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். பல நாட்களாக தடைப்பட்ட பணிகளை முடித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். பித்ரு தோஷ நிவாரம் பெறுவீர்கள். உங்களின் முதலீடுகள் மூலம் சிறப்பான லாபம் கிடைக்கும். குடும்பத்துடன் ஆன்மீக ஸ்தலத்திற்கு சென்று வர வாய்ப்புள்ளது. உங்கள் துணையுடன் உறவு பலப்படும். கும்பம். கும்பம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பித்ருபட்ச வழிபாட்டால் வீடு, நிலம் வாங்கும் வாய்ப்பு உண்டு. நிதி நிலையில் முன்னேற்ற வாய்ப்பு உண்டு. பணம் தொடர்பான விஷயத்தில் சிறப்பாக கையாள்வீர்கள். பிறரிடம் சிக்கியுள்ள பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்களுக்கு அதற்கான சாதகமான சூழல் நிலவும்.
பணியிடத்தில் உங்களின் திறமையை வெளிப்படுத்தி மகிழ்வீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல நேரத்தை செலவிட வாய்ப்பு உண்டாகும். உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தால் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பெறுவீர்கள்.